ஸோ மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா murugan கோவில் வாசலுக்கு வந்தாச்சுங்க. இங்கே வச்சு தான் வேலை வந்து.
ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பங்குனி உத்திர திருநாள். இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் பசங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வேல் வந்து போகுது. பெரிய வேல்லேருந்து சின்ன வேல் வரையிலும் போகுது. ஸோ அது ப்ளஸ் இந்த அருள் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ நைட்டு கொஞ்சம் அருள் ஏற்றி பார்த்தாங்க, அதை வந்து வீடியோ எடுக்கலை. இப்போது இன்றைக்கி என்ன நடக்குதோ, இந்த பங்குனி உத்திரத்தில் என்னெல்லாம் நடக்குதோ அதை ஃபுல்லாக தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போய் பார்ப்போம். ஸோ மக்களே, சா சாமிகள் ஃபுல்லாக வந்து இப்போ தான் குளிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இனிமேல் தான் அருள் வரும், வேல் பூர்வாப்புல. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நம்ம ஊர் கருப்பணசாமி கோயிலில் நீங்கள் அடிக்கடி நம்மளோட வீடியோ வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே வச்சு தான் வேல் பூர போகிறாங்க, பார்ப்போம்.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், சாமிகள் எல்லாத்துக்குமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க கையில் பூ மாலை சந்தனம் எல்லாமே தடவிட்டு அவங்கள வந்து அருள் ஏற்றி பார்ப்பாங்க. அருள் ஏற்றிட்டு தான் வேல் குத்துவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பூ மாலையெல்லாம் அவங்கவுங்க கையிலையும் கழுத்துலையும் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சு தான் அருள் ஏற்றுவாங்க. இந்த வீடியோவில் என்னென்ன சம்பவம்லாம் நடக்குதோ எல்லாத்தையுமே பார்க்க போகிறீங்க. அடுத்த சம்பவத்துக்கு தயாராகுங்க. இந்த ஒரு பையன் ஆடுறாப்புல, இவர் தான் ஃபஸ்ட்டு ஆடுறாப்புல. நான் செல்லை எடுத்துகிட்டு வர்றதுக்கெல்லாம் ஆடிட்டான். என்னன்னா இவனுக்கு தான் ஃபஸ்ட்டு அருள் வந்துச்சு. ஸோ அருளை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு தான் வேல் போடுவாங்க. ஏன்னா அருளோட வேல் போடணும் அப்படின்னா அவன் ஆட்டத்துக்கு அந்த வேலை குத்தும் போது அங்கிட்டு இங்கிட்டும் பல்லில் இல்லை சதையில் ஒட்டி கிழிஞ்சிரும். அப்படிங்கிறதுனால அருளை இறக்கி விட்டுட்டு தான் வேல் குத்துவாங்க. ஸோ அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இவர் பேர் வந்து வினோத்குமார். இவரை எங்கள் ஊர் டான் தான் சொல்லுவாங்க எல்லாருமே. இவருக்கு அருள் ஏற்றி பார்த்தாங்க. லைட்டாக அரை மாதிரிலாம் தான் நின்றுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் வேல் பூரிட்டாங்க. எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு டவுட்டாக இருந்துச்சுங்க. என்னென்னா சாமி வரும்போது சுற்றி நடக்கிறது எதுவுமே தெரியாது, அருள் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ வேல் குத்தும் போதும் அந்த வலி தெரியுமா, இல்லை சாமி அதை ஏற்றுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. இந்த குத்து வாங்குறவங்ககிட்ட நம்ம கடைசியாக கேட்டால் தான் தெரியும். இருந்தாலும் அந்த அண்ணன்ட்ட கேட்பேன்னு சொல்லிட்டு கேட்டேன். வலிக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் குத்துறவரை காட்டிலும் குத்து வாங்குறவன்ட்ட கேட்டால் தான் தெரியும் என்ன சம்பவமோ. அதை கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கையோட இவருக்கு வேல் பூர்ண அந்த சம்பவத்தையும் நான் இதில் காமிச்சிடுறேன், பார்த்துருங்க.
நம்ம கருப்பணசாமி கோவிலில் ஒரு நாலு பேருக்கு வேல் பூரிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் பேர் வந்து ராமையா. இவருக்கு மட்டும் நம்ம கருப்பணசாமி கோவிலை விட்டு தாண்டி ஒரு இரநூறு மீட்டரில் ராக்கச்சி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வச்சு தான் வேல் பூரினாங்க.
அந்த உண்மையை சொல்லுங்கண்ணே, குத்துனா வலிக்க தான் செய்யும்.
ஏன்னா அவங்கவுங்க எங்கெங்கே நேர்த்தி வச்சுக்கிறாங்களோ அங்கங்கே இருந்து தான் அந்த வேலை பூரி முருகனுக்கு காணிக்கை செலுத்த போவாங்க. இவருக்கு இங்கே தான் நேர்த்தி வச்சுக்கிட்டாங்க. ஸோ இங்கேருந்து தான் இவர் வேல் பூரி முருகரை பார்க்க போகிறார்.
ஸோ மக்களே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு நாலு பேருக்கு கருப்பணசாமி கோயிலில் நாலு பேருக்கு வந்து வேல் பூரிட்டாங்க. இங்கே வந்து ராக்கச்சியம்மன் கோவில் இருக்குது, நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கோவிலில்
ராமச்சந்திரன் அவருக்கு வந்து வேல் பூர போகிறாப்புல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி வேலு, ஆனால் ஒல்லியாக தான் இருக்குது. குத்தும்போது வலிக்கிறாமையா என்ன?
ஒம்பது அடிடா.
இந்த அண்ணன் அண்ணன் வந்து அடிக்கடி வந்து வேல் பொறிக்கிட்டு இருப்பான்.
போடா போய்
இப்போ அவங்க ஒய்ஃபு மாசமாக இருக்கனால நான் பூரலை.
போடா, மோளக்கான கூட்ட வச்சானா
அவன்கிட்ட கேட்டால் தெரியும் வலிக்கும் அப்படின்னு. என்னடா
நான் தான் நேற்றே சொன்னேன்.
வலிக்கும் என்ன? இவர் வேலு வாயில் குத்துறது மட்டும் நேர்த்திக்கிறல, மார்பில் குத்துற மாதிரியும், அதாவது பொடி வேல்களை மார்பில் குத்துற மாதிரியும் வேண்டிக்கிட்டாராம். ஆனால் மார்பில் குத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தோள்பட்டையில் குத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம ராமேஸ்வரத்துக்கு நடந்து போகணும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிங்க. எட்டு மணிக்கு நாங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எத்தனை மணிக்கு அங்கே போய் சேர்றோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. பாருங்கள்.
நம்ம ஒரு பந்தாவளி கோயிலுக்கு வந்தாச்சுங்க. பந்தாவளி கோயிலுக்கிட்ட அருளேத்துறாப்புல.
அங்கே நம்ம ஊரில் இருக்க பந்தாளி கோவிலில் அருளேற்றி பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா ராமர் பாதம் போகிற வழியில் ஒரு கோவில் இருக்கும். இது வந்து பண்ற கோலக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயுமே அருளேற்றி பார்த்தாங்க. பொதுவாக வர்ற வழியில் என்னென்ன கோவில்லாம் இருக்கோ, என்னென்ன சிறுதெய்வங்கள்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையுமே அருளேற்றி பார்ப்பாங்க. அதாவது அருள் ஏற்றி பார்க்குறாங்களோ இல்லையோ அவங்களாவே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் இந்த கோவிலையும் ஆட ஆரம்பித்தாங்க. ஸோ மக்களை, இதாங்க ராமர் பாதம். நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு கிளம்பி எட்டரைக்கெலாம் இங்கே வந்துட்டோம். ஆனால் இங்கேருந்து திட்டக்குடிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட பதினொன்றரை ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே வர்ற காவடிக்கு நீர் ஊற்றுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்குமே நின்று திருநூறு போட்டு போவாங்க. அதனால தான் அவ்வளோ லேட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா திட்டக்குடி அப்படிங்கிற பிளேஸுக்கு வந்தாச்சு. இந்த இடம் தான் ரொம்பவுமே முக்கியமான இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஊரில் இருக்க எல்லா காவடியுமே வந்து சந்திக்கிற ஒரே இடம் இந்த இடம் தான். ஏன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த murugan கோவில் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல மீட் பண்ணி தான் அந்த murugan கோவிலுக்கு போகணும். அப்படி நாங்கள் போகும்போது, எங்கள் காவடி போகும்போது முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பறவை காவடி ஒன்று போச்சுங்க. ஸோ அது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நாங்களும் போனோம். அதுக்கப்புறம் போயிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தணும். அந்த வீடியோவும் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ மக்களை, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் ரொம்பவுமே வெயில். அந்த வெயிலை தாங்குற அளவுக்கு ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா மக்கள் எல்லாருமே இந்த காவடியை நின்று பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட திட்டவடியிலேருந்து ராமநாதசாமி கோயில் வரையிலும் மேல் பந்தை அமைச்சிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீர்மோர் பந்தல் போட்டு இலவசமாக எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள் இந்த மாதிரி திருவிழாக்களில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்மளுமே ஒரு டம்ளர் வந்து வாங்கி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
மாப்பிள்ள கண்ணு தரல மாப்பிள்ள.
ஸோ மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா murugan கோவில் வாசலுக்கு வந்தாச்சுங்க. இங்கே வச்சு தான் வேலை வந்து உருவாங்க. அதாவது அவங்க நேர்த்திக்கடனை வந்து முழுமையாக செலுத்தி முடிக்கிற இடம் இதுதான். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு வாரம் விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து முடித்து அவங்க குலதெய்வம் கோவிலில் வேல் பூரிட்டு ஐயாவுக்கு செலுத்துறதுக்காக வந்து ஃபைனலாக murugan கோவில் வாசலில் அவங்களோட நேர்த்திக்கடனை செலுத்திடுவாங்க. செலுத்தி முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபைனலாக முருகனை போய் வணங்கிட்டு, ஐயா உன்னுடைய நேர்த்தியை வந்து நான் செலுத்திட்டேன், எந்த தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு murugan காலில் விழுந்து கும்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
மக்களே, ஒரு வழியாக பங்குனி உத்திரத்தை நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த பங்குனி உத்திரம் எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது அப்படிங்கிற டீட்டெயிலாக நான் லைட்டாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி நம்ம ஊரில் வேல்பூரி போனது, அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் போய் பறவை காவடி வந்தது, அப்புறம் காவடிகள் அங்கே வந்தது, murugan உக்கு வேல் செலுத்தினது எல்லாத்தையும் நான் காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கமெண்ட் பாக்ஸில் என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோவில் நான் ஏதாச்சும் மாற்றிக்க முடியும். பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். பாய்.